உறவு 56. சிறுவயதிலிருந்தே தங்களின் சொத்துக்களை பராமரித்து வந்த ஜெகனுக்கு திட்டமிடுதலில் நிறையவே அனுபவம் இருந்தது. பத்தாததற்கு மகன்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறார். அவர்களும் கல்லூரி படிப்பை முடித்த மாத்திரத்தில் இருந்தே தொழிலை கவனித்துக் கொள்ள அவர்களுக்கும் அது நன்றாகவே வந்திருந்தது. அவர்களின் திட்டமிடுதலை அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் தான் பார்த்து கொண்டிருந்தார் நந்தகோபால். அவருக்கு இன்னுமே பதட்டமும் தடுமாற்றமும் இருந்து கொண்டேதான் இருந்தது. அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்க பிரம்ம பிரயத்தனப்பட்டார். அது யார் கண்களுக்கு பட்டதோ இல்லையோ, அவரையே கவனித்துக் கொண்டிருந்த அபயின் கண்களுக்கு தவறாமல் புலப்பட்டது. அப்பா, நீங்களே பேசிட்டு இருக்கீங்க, மாமா கிட்ட அதுக்கு சம்மதமானு கேளுங்க. தேதி குறிச்சதுல இருந்து கல்யாணம் பத்தி எல்லாமே நாம தான் பேசிட்டு இருக்கோம். மாமாவுக்கு இன்னும் நிறைய தயக்கம் இருக்கு. அத்த, அடுத்த வாரம் இல்லைன்னா அதுக்கப்புறம் ஏதாவது முகூர்த்த நாள் இருக்கான்னு பாருங்க. ரொம்ப அவசரப்படுற மாதிரி அவருக்கு தோணுதுன்னு நினைக்கிறேன்
என்று அபய் தன் வருங்கால மாமனாரின் எண்ண ஓட்டத்தை சரியாக கணித்து கூற, அதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் நந்தகோபால் விதிர் விதிர்த்து நின்றார். தன் மனதின் எண்ண ஓட்டத்தை சரியாக கணிக்கும் இவனை என்னவென்று நினைப்பது? ஏனையவர்கள் மற்ற விஷயங்களில் கவனமாக இருந்தாலும் இவன் மட்டும் தன்னை சரியாக பிடித்து தன்னிடம் கேள்வி கேட்பதும் தனக்காக இறங்கி போவதும் தனது எண்ண ஓட்டத்தை சரியாக கணிப்பதுமாக இருக்க, சற்று நேரம் அவனை ஆழ்ந்து பார்த்தவர் ஜெகனின் மறுபுறம் திரும்பி,
எனக்கு நீங்க சொல்றதுல எல்லாத்தையும் சம்மதம் தான் சம்மந்தி
என்று முதன் முறையாக உரிமையுடன் அழைக்க முயற்சி செய்தார். அவை அந்த வீட்டில் வாசலில் நின்று கொண்டிருந்த அந்த தருணத்தில் இருந்தே அவரை மட்டுமே அவதானித்துக் கொண்டிருக்கிறான். அவரின் எண்ண ஓட்டம், மன போராட்டம் என்று ஒன்று விடாமல் அவன் கண்களுக்கு தவறாமல் பட, அதை அவர் கூற முடியாமல் தவிப்பதும் அவனுக்கு தெளிவாக புரிந்தது. அவனே அவருக்கு துணையாக தன்னுடைய வாயை திறந்து அவருடைய எண்ண ஓட்டங்களை கேள்வியாக நிறுத்தியிருந்தான். தான் மனதில் யோசிக்கும் ஒவ்வொன்றையும் இவன் கவனித்து கூறுகிறானே, தன்னை விட வயதில் சிறியவனான இவனின் முன்பு தான் தடுமாறுகிறோமே என்று சற்று அயர்வாய் இருந்தது நந்தகோபாலுக்கு. ஆனால் பார்வையிலேயே தன்னை எடை போடுவதும் தன் மனதில் இருப்பதை கணித்து கேள்வி கேட்பதுமாக இருக்க, அவனின் புத்தி கூர்மையையும் சாதுரியத்தையும் எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை அவரால். தன் மகளுக்காக உயிரை கொடுக்க துணிந்தான் என்று ஒரே காரணத்திற்காக தன் மனைவி அவனை தன் இளைய மகளுக்கு கணவனாக தேர்ந்தெடுத்து இருக்க, அவர் அப்பொழுதும் சந்தேகத்திலேயே உழன்று கொண்டிருந்தார். இப்பொழுது அவனின் புத்தி சாதுரியத்திலும் தன்னை கணித்து செயல்படும் திறனிலும் மெச்சுதலாக தன் வருங்கால மருமகனை பார்த்தார். அவர் அவருடைய வயதிற்கும் அனுபவத்திற்கும் அவர் பார்த்த மனிதர்களில் மிகுந்த திறமைசாலியாகவே தோன்றினான் அபய். ஏன் அபிஷேக்கிடம் கூட முடிவு எடுப்பதில் அவசரமும் தடுமாற்றமும் இருந்தது. அபை அவசரப்படாமல் நிதானமாக அனைவரின் எண்ண ஓட்டத்தை ஆலோசித்து அவர்களுக்கும் மனம் கோணாதபடி நடந்து கொள்ள முயற்சிப்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. இவ்வளவு தெளிவான ஒருவன் தற்கொலைக்கு முயற்சி செய்தான் என்பதையே அவரால் நம்ப முடியவில்லை. ஆனால் அவன் பிறந்து வளர்ந்த ஒரு மதத்திலிருந்து தான் காதலிக்கும் ஒரு பெண்ணிற்காக மதம் மாறுகிறேன் என்று சொன்னதே பெரிய விஷயமாக தெரிந்தது அவருக்கு. அவன் அப்படி தன் பெண்ணிற்காக மதம் மாறுவதற்கே தயாராக இருக்கும்போது தன் பெண்ணிற்காக சாக துணிந்தது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று தோன்றியது. அதை அவன் வெறும் வார்த்தையாகவே சொல்லி இருந்த போதிலும் அதை சொல்வதற்கே அசாதாரணமான தைரியம் வேண்டும் என்றுதான் தோன்றியது. அதில் அவனுடைய திடமும் அவன் தன் பெண் மீது வைத்திருக்கும் ஆழமான அன்பை அவருக்கு புரிய வைத்திருந்தது. தன் மனைவி எடுத்த முடிவில் தவறில்லை என்று அந்த நொடி அவருக்கு தோன்றியது. அவ்வளவு நேரமும் அவருக்கு இருந்த தடுமாற்றம் சற்று மட்டுப்பட்டிருந்தது. இந்து கோயிலில் திருமணம் செய்வதில் ஜீவிதாவிற்கு ஒப்புதல் இல்லாத தன்மையை அவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அபைக்காக அபிஷேக் மட்டுமல்லாமல் அவனுடைய தந்தையையும் ஒப்பு கொண்டதே அவருக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அதிலும் தனது வீட்டில் வீட்டோடு மருமகனாக கூட வைத்துக் கொள்ளலாம் தன் மகனை என்று ஜெகன் கூறும்போது அவர் வார்த்தையில் எந்த ஒளிவு மறைவும் இல்லாததை அவரும் உணர்ந்தே இருந்தார். அத்த, மாமாவுக்கு ரொம்ப பதட்டமாயிருக்கு. அதனால இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாவது முகூர்த்த நாள் இருக்கான்னு பாருங்க. அவர் கொஞ்சம் தெளிவு அடையட்டும். எல்லாமே அவசர அவசரமா நடக்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ஏன் இந்த எண்ணம் மீராவுக்கு கூட இருக்கலாம்
என்று அவன் சரியாகவே கணித்து கூற தன் வருங்கால மருமகனை இன்னும் மெச்சுதலாக பார்த்தவர் தன் சம்மந்தியிடம் திரும்பி உரிமையாகவே, எனக்கு நீங்க சொல்றதுல எல்லாத்துலயுமே சம்மதம் சம்மந்தி என்று கூறி முடித்துவிட அபையின் முகத்தில் லேசான புன்னகை அரும்பியது. ஆனால் அதை அவன் முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் தன் மனதிற்குள்ளாகவே மறைத்து கொண்டான். அவன் வேண்டுமென்றே எல்லாம் அப்படி கூறவில்லை. அவருடைய மன போராட்டத்தை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. என்னதான் திருமணம் நடத்துவது என்று முடிவு செய்துவிட்டாலும் உற்றார் உறவினர்கள் கூட வேலை செய்பவர்கள் என்று விளக்கம் கொடுத்துதான் ஆக வேண்டும் அல்லவா? அதை என்னவென்று கொடுப்பார்? அது மட்டும் இல்லாமல் மகளின் உடல்நிலை திடீரென்று முடிவாகும் திருமணம் என்று அவர் சற்று குழப்பத்திலேயே உழன்று கொண்டிருப்பதை அவன் சரியாகவே கணித்திருந்தான். ஏன் மீராவிற்கு கூட இதில் குழப்பம் இருக்கும் என்று அவனால் கணிக்க முடிந்திருந்தது. அவர்கள் இங்கு வரும்போது இதையெல்லாம் எதிர்பார்த்து வரவில்லைதான். ஆனால் சடுதியில் எல்லாம் முடிவாகிவிட அந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிடாமல் அதை பற்றியபடியே அபிஷேக் முன்னேற அதற்கு ஜெகன் உறுதுணையாக இருக்க அவனுக்குமே உடனே திருமணமா என்ற பதட்டம் இருந்தது.
தான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள அவனுக்கே பதட்டம் இருக்கும்போது எதிர்பார்க்காத நிகழ்வில் சுழன்று கொண்டிருக்கும் தாய், தந்தை மற்றும் மகளுக்கு அந்த பதட்டம் இருக்கும் என்பது நியாயமானதாகவே பட்டது அவனுக்கு. உள்ளே அமர்ந்து அனைத்து பேச்சுக்களையும் கவனித்துக் கொண்டிருந்த மீராவிற்கு இந்த திருமணத்தை எப்படி எடுத்துக்கொள்வது, எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. இது அவள் சற்றும் எதிர்பார்த்திராதது. அதுவும் உடல் மிகவும் சோர்வாக இருந்தது. தன்னால் கூற வருவதை தெளிவாக மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத காரணத்திலே அவள் பாதி அமைதி காத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் வீட்டிற்கு வருவார்கள் என்று தெரியும். ஆனால் அனைவருமாக வருவார்கள் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதுவும் இன்றே வருவார்கள் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் வந்தது அதிர்ச்சி என்றால் அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள், மன்னிப்புகள், திருமண பேச்சுக்கள் என்று அவள் யோசிப்பதற்கு முன்பாகவே எல்லாம் சடார் என்று நடந்து முடிந்து விட்டிருந்தது. அதிலும் அபய் தன்னிடம் நேரடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்ல வெளியில் செல்வதற்கே பயந்தவளை நர்மதா தான் ஏதேதோ சமாதானங்கள் கூறி அழைத்து சென்றார். இருந்தாலும் ஜீவிதாவின் முன்பு நிற்பதற்கு அவளுக்கு அவ்வளவு பயமாக இருந்தது. என்னதான் தாயின் பின் பயந்து நின்றாலும் அபய் மன்னிப்பு யாசிக்கும் போது அவளையும் அறியாமல் அவள் கண்களில் இருந்து நீர் துளிர்த்து வெளியேற ஆரம்பிக்க அவன் கைகள் ஒன்றாக சேர்க்க முடியாதது கைக்குப்பி நின்ற விதம் அவள் கண்களுக்கு தெரிய அது மேலும் அவளுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியது. முதலில் அதை அவள் கவனிக்கவில்லை. அதன் பிறகுதான் கவனித்தாள். நொறுங்கிவிட்டாள் மனதினுள்ளே. அவளின் பதட்டத்தை அவளே காணாமல் அபய் உணர்ந்து சொன்னதும் அவள் காதுகளில் நன்றாகவே விழுந்தது. தந்தையின் தயக்கமும் பதட்டமும் அவள் உள்ளிருந்தபடியே உணர்ந்து கொண்டுதான் இருந்தாள். அதிலும் அவர்கள் திருமணத்தை கோயிலில் வைக்கிறார்கள் என்று கூறும்போதே இது சாத்தியப்படுமா, ஜீவிதா அதற்கு ஒப்புக்கொள்வாரா என்ற பெரிய கேள்விக்குறி அவள் முன்பு நிற்க, அவள் எதிர்பார்த்த அந்த ஜீவிதாவின் குரல் அங்கு ஒலிக்காமல் போக, அதற்குள் அடுத்தடுத்த பேச்சுக்கள், பத்திரிகை, புடவை, நகை என்று தடமாறிவிட, தனக்கு உண்மையில் திருமணமா, அதுவும் ஒரு வாரத்தில் என்ற சந்தேகம்தான் எழுந்தது. அபய் தன்னிடம் காதலை கூறும்போது அவளுக்கு அவனின் மீது கோபம் இருந்தாலும் அவன் மீது மரியாதை நிறையவே இருந்தது. அதன் பிறகும் அவன் எந்த விதத்திலும் தொல்லை செய்யாமல் இருந்ததே அவளுக்கு மென்மேலும் அவனின் மீது இருந்த மதிப்பை கூட்டியது. இதில் ஜீவிதாவின் கடும் சொற்கள் இல்லை என்றால் அவள் சாதாரணமாகவே தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்திருப்பாள். அந்த ஒரு நாள் தன் வாழ்க்கையை தடமாறி விட்டிருக்க, இந்த ஒரு நாள் தன் வாழ்க்கையை நிர்ணயித்திருந்தது. ஆராதனாவுடனும் ஆருஷுடனும் இருக்க போவது அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் தன் தாய்க்கும் தந்தைக்கும் இதில் முழு சம்மதமா என்று திகைத்தாள்.
அபையுடனான அந்த திருமணத்தை அவள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவள் என்னதான் மனப்போராட்டத்தில் இருந்தாலும் வெளியில் அமர்ந்திருந்த அவளின் சொந்தங்கள் அவளுக்கான வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொண்டிருந்தனர். அதன் பிறகு அவர்கள் பேச்சுக்கள் எல்லாம் எப்படி இந்து முறைப்படி திருமணம் செய்வது என்ற விளக்கங்களை கேட்டுக்கொண்டிருப்பதில் சென்றது. ஆனால் ஜீவிதாவோ என்னவென்று வரையறுக்க முடியாத ஒரு முகபாவத்துடன் அமர்ந்திருந்தார். நர்மதா, இன்விடேஷன் கொடுத்தாலே 2 நாள் கழிச்சுதான் வரும். இதுல சொந்தக்காரங்க மத்தவங்களை எல்லாம் எப்ப அழைக்கிறது என்று நந்தகோபால் அதி முக்கியமான கேள்வியை கேட்க, நர்மதா பேசுவதற்கு முன்னால் அபிஷேக் அதற்கு ஒரு தீர்வை கூறியிருந்தான். மாமா, இப்பெல்லாம் டிஜிட்டல் ஒர்க்கிங்ல கொஞ்ச நேரத்திலேயே இன்விடேஷன் நம்மளுக்கு ரெடி ஆயிடும். அவங்க ஏற்கனவே ஃபார்மட் வச்சிருப்பாங்க. நாம பெயரை கொடுத்தாலே போதும். ஃபார்மட்ல இன்டெக்ட் பண்ணி பிரிண்டிங் ஏத்தி 2 ஹவர்ஸ்ல நமக்கு கொடுத்துடுவாங்க. கிட்ட இருக்கவங்களுக்கு மட்டும் நேர்ல போய் வையுங்க, மற்றவங்கள போன்ல அழைச்சிக்கோங்க. ரொம்ப முக்கியமா யாராவது நேர்ல போய் அழைக்க வேண்டி இருந்ததுன்னா அவங்கள மட்டும் நேர்ல போய் அழைச்சிக்கலாம். முதல்ல நாளைக்கு போய் கோயில்ல பதிவிச்சுட்டு அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டோம்னா மதியானம் இன்விடேஷனுக்கு போயிடலாம். நாளைக்கு ஈவினிங்குள்ள இன்விடேஷன் ரெடி ஆயிடும் மாமா, கவலைப்படாதீங்க என்றான். புடவை நகைன்னு எடுக்கிறதுக்கு ஒரு நாள் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து இன்னும் நாள் இருக்கேங்க. அதுக்குள்ள அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நேர்ல போய் அழைச்சிக்கலாம். தூரத்துல இருக்கவங்களுக்கு போன்ல சொல்லிடலாம். வர்றவங்க வரட்டும் என்று நர்மதா கூறி முடித்து விட்டார். சரியத்த, நாங்களும் போன் அன்னைக்கு ஒரு சில பேருக்கு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு போன்லயே சொல்லிடுறோம். எனக்கு அங்க ரிசப்ஷன் புக் பண்ண வேண்டிய வேலை மட்டும் இருக்கு. அதை நான் இங்கிருந்தே செஞ்சிடுவேன். 2 வீட்டுக்கும் மூத்த மகனா நானே எல்லாத்தையும் முன்ன நின்று பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது உங்களுக்காக மட்டும் இல்லை, என் தம்பிக்காகவும் சேர்த்து என்று அபிஷேக் நெகிழ்வாக கூற, அதற்குள் அபிஷேக் இரவு ட்ரெயினிற்கு தன் பெற்றோர்களுக்கு தக்கலில் டிக்கெட் புக் செய்துவிட, அதற்குள் ஆர்டர் செய்த உணவும் வந்துவிட, அனைவருமே அங்கு அமர்ந்து உணவை உட்கொண்ட பிறகு அவர்கள் தங்களுக்கென்று நிறுத்தி வைத்திருந்த காரிலேயே அவர்களை அழைத்து கொண்டு ரயில் நிலையத்திற்கு சென்று விட்டவன் ரயிலிலும் ஏற்றிவிட்டு இருவரும் தாங்கள் ஏற்பாடு செய்திருந்த ஹோட்டலை நோக்கி சென்றனர் அபிஷேக் மற்றும் அபய் பெர்னாண்டஸ். ஆராதனாவும் ஆருஷும் அங்கேயே தங்குவது என்று முடிவாகிவிட அது மீராவிற்கும் ஆராதனாவிற்கும் அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தது. நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வந்த சந்தோஷம் ஒரு புறம், தாய் தந்தையை நேரில் பார்த்த சந்தோஷம் ஒரு புறம் என்றால், தன்னுடைய வீட்டிற்கு திருமணமாகி தன்னுடன் வரப்போகும் தன் தங்கையை நினைத்து இரட்டிப்பு சந்தோஷம் மறுபுறம். அதுவும் தங்களை போல அல்லாமல் பெற்றவர்களின் சம்மதத்துடன் நடக்கும் திருமணம் வேறு. தாய் தந்தை தன்னை மன்னித்தார்களோ அல்லவோ, ஆனால் தன்னுடன் தன் தங்கை இருக்க அனுமதித்திருக்கிறார்கள். உடனே எல்லாம் மன்னிப்பு கிடைத்துவிடும் என்று அவளும் நினைக்கவில்லைதான். ஆனால் சிறிதாக மன்னிப்பு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று அவள் மனதில் வேண்டுதல் வைத்துக்கொண்டு அன்று இரவு அங்கு தங்கினாள். தன் கணவன் தன் மாமியார் மாமனார் அழைத்து கொண்டு சென்று விட மீராவின் அறைக்கு சென்று ஆராதனா அவளை ஆற தழுவிக்கொண்டு, மீரா, உனக்கு இதுல சம்மதம் தானே
என்று கேட்க,
சொல்ல தெரியலாக்கா, இந்த திடீர் திருமணத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு ரொம்ப பயமா இருக்கு, பதட்டமாவும் இருக்கு. கிட்டத்தட்ட திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துடுச்சு. இப்ப கேட்டா என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல
என்று தன் அக்காவை கட்டி கொண்டு கூறினாள் மீரா. அவளின் மனநிலையை ஆராதனாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவள் தோள்களை வருடியபடியே, நான் இருக்கேன்ல, எதுக்காகவும் கவலைப்படாத, நான் உன் கூடவே இருப்பேன் என்று கூறியபடியே மீராவை சமாதானப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவர்கள் இருவருக்கும் தனிமை கொடுத்துவிட்டு தூங்கிக் கொண்டிருக்கும் ஆருஷுக்கு உணவு கொடுக்கும்படி கூறிவிட்டு தன் கணவனை பார்க்க சென்று விட்டார் நர்மதா. அதன் பிறகு சகோதரிகள் இருவரும் ஏதேதோ கதைகள் பேசிக்கொண்டு இருந்தனர். 5 வருட கதைகளை அன்று இரவே பேசிவிட வேண்டும் என்ற தோரணையில் பேசிக் கொண்டிருந்தனர். ஏற்கனவே ஊட்டியில் பேசியிருந்த போதிலும் மீண்டும் அதே போல ஒரு பேச்சு. இருவருக்கும் மனதில் உள்ள தயக்கங்களை பயங்களை எல்லாம் ஓரம் நிறுத்திவிட்டு அவர்கள் இருவருக்குமான அந்த தனிமையை ரசித்து அனுபவித்து செலவழித்தனர். இதில் ஆராதனா தான் வாய் கடுக்க பேசிக் கொண்டிருந்தாலே தவிர மீரா சில வார்த்தைகள் சிரிப்புகள் என்று தன் பேச்சை சுருக்கிக் கொண்டாள். ஆராதனாவின் பேச்சுக்களில் முழுமையாக ஆக்கிரமித்திருந்தது அபிஷேக் என்றால் அதில் அபையையும் அவள் நுழைத்த தவறவில்லை. ஏனென்றால் அவனின் பங்கும் அவர்கள் இருவரின் வாழ்க்கையில் நிறையவே இருந்தது என்று கூறலாம். அது மட்டுமல்லாமல் இந்த இடைப்பட்ட நாட்களில் அபை நடந்து கொண்டது, அவனின் பேச்சு, செயல்கள் என்று அனைத்தையும் அவளிடம் கூறினாள். இருவரும் பேசி களைத்து உறங்க ஆரம்பிப்பதற்கு நடு சாமத்தை தாண்டி விட்டிருந்தது.